என்னம்மா வர சொன்ன?
நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் பரத்.
பிரேக்கப்பா?
ஆமா பரத், நான் இவனை தான் கட்டிக்க போறேன்.
அவன் அண்ணன் தானே சொன்ன நீ?
இது வரைக்கும் அண்ணா தான், இதுக்கப்புறம் நாங்க தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
என்னது இது?
ஆமா பரத், நல்லா யோசிச்சு பார்த்தேன். மூணு மாடி வச்சிருக்க அவன் எங்க? முட்டு சந்தில பீடி அடிக்கிற நீ எங்க? ஒரு சட்டையில ஒரு பாக்கெட் வச்சிருக்க அவன் எங்க? ஒரே சட்டையில ரெண்டு பாக்கெட் வச்சிருக்க நீ எங்கடா பூமரு? வெஸ்டர்ன் டாய்லெட்ல போற அவன் எங்க? கட்டண கழிப்பிடத்துல போற நீ எங்க? அதை எடுங்க.
இந்தாமா.
இந்தா புடி.
என்னது இது?
பொதுவா பொண்ணுங்க அல்வா தான் கொடுக்கும். நான் கொஞ்சம் வித்தியாசமானவ, அதான் லாலிபப்பு. சாப்பிட்டே வீட்டு கிளம்பு.
ம், அண்ணா அண்ணான்னு சொல்லி அவனை உஷார் பண்ணிட்டு என் காதலை கேவலப்படுத்திடல. ஒரு நாள் உனக்கு என் காதல் புரியும்டி. அன்னைக்கு நீ ரோமியோ ஜூலியட் படத்துல ஒரு ஹன்சிகா மாதிரி என் முன்னாடி வந்து நின்னு பரத் நான் தப்பு பண்ணிட்டேன் பரத், நீ எதுக்கு பரத் நீ சொல்லுவ.
சொல்லிட்டியா? இந்தா இதை சப்பினே வீட்டுக்கு போ.
ஆ, இதோ வந்துடுறேன்.
வாங்க நம்ம போலாம்.
இல்ல நான் வரல.
என்ன சொல்ற?
கோச்சின்னு போனேன், என் பொண்டாட்டி சந்தோஷமா வீட்டுக்கு வந்துட்டா. நீ கோச்சிக்காம அவங்க கூடயே போயிடுறியா?
உன்னை நம்பி அவனை விட்டேனே.
நீ கவலைப்படாத, நான் உன்னை அந்த மாதிரி விட மாட்டேன். இந்த லாலிபப்பு சப்பிட்டு அவங்க கூடயே போயிரு.